வணக்கம். ஜூன் மாதம் முதல் அமலுக்கு வரும் பல்வேறு அறிவிப்புகளை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இதுவரை ஓட்டுநர் உரிமம் பெற வேண்டும் என்றால் அரசு அலுவலகங்களில் பதிந்து RTO முன்னிலையில் ஓட்டி காண்பித்து தான் ஓட்டுநர் உரிமத்தை பெற முடியும். ஆனால் தற்போது ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கான புதிய விதிமுறைகளை சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. அதன்படி ஜூன் 1, 2024 முதல் தனிநபர் ஓட்டுநர்கள் ஓட்டுநர் பரிசோதனைகளை அரசு RTOக்களுக்கு பதிலாக தனியார் ஓட்டுநர் பயிற்சி மையங்களில் எடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. அதாவது RTO முன்னாடி ஓட்டி காமிக்க வேண்டாம், தனியார் பயிற்சி மையங்கள்லேயே நீங்கள் ஓட்டி காமிச்சு நீங்கள் லைசன்ஸ் வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்க. எல்லா பயிற்சி மையம் கிடையாது, அரசு அங்கீகரித்த பயிற்சி மையங்கள். அதை பற்றின அப்டேட்டு வெளியாகும் கூடிய சீக்கிரம். அடுத்து, சாலை விதிகளை மதிக்காமல் அல்லது மீறும் நேரங்களில் அவர்களுக்கு அபராதங்கள் விதிக்கப்படும். அதன்படி அதிவேகமாக வாகனம் ஓட்டினால் 1000 முதல் 2000 வரை அபராதம் விதிக்கப்படும். 18 வயதுக்கு உட்பட்டவர்கள் வாகனம் ஓட்டி பிடிபட்டால் அவர்களுக்கு 25,000 ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும். எக்கச்சக்க பேர், சின்ன சின்ன 10 வயசு பையன் கூட ஓட்டிகிட்டு தான் இருக்கிறாங்க நிறைய இடத்துல. இப்படி ரூல்ஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. கூடுதலாக 18 வயதுக்கு உட்பட்ட மைனர் ஓட்டி வரும் வாகனத்தின் பதிவு அட்டை ரத்து செய்யப்படும். அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட மைனர் 25 வயது வரை லைசன்ஸ் எடுக்க தகுதியற்றவர். 25 வயசுக்கு பிறகு தான் அவங்களுக்கு லைசன்ஸ் அப்ளை பண்ண முடியும். அடுத்ததாக, உற்பத்தி செய்யப்பட்ட 15 வருடங்களுக்கு மேலான வாகனங்கள் மாசுபாட்டை அதிகம் வெளியிடுவதால் அதற்கான கட்டுப்பாடுகளை ஏற்கனவே மத்திய அரசு வெளியிட்டது. இந்நிலையில் ஏறக்குறைய 9 லட்சம் பழைய அரசு வாகனங்களை படிப்படியாக பயன்பாட்டிலிருந்து குறைப்பதன் மூலம் மாசுபாட்டை குறைக்கலாம் என்ற புதிய விதிமுறையும் அமலுக்கு வருகிறது. அடுத்து, ஆதார் அட்டை வழங்கப்பட்டு 10 ஆண்டுகளான நிலையில் அதில் உள்ள தரவுகளை புதுப்பிப்பதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அப்படி நீங்கள் இன்னும் உங்கள் ஆதார் அட்டை விவரங்களை புதுப்பிக்கவில்லை என்றால் ஜூன் 14 வரை நீங்கள் அதை செய்யலாம். உங்கள் ஆதாரில் உள்ள தகவல்களை ஆன்லைன் மூலமே புதுப்பிக்கலாம். நீங்கள் ஆஃப்லைனில் செய்ய விரும்பினால் ஒவ்வொரு தரவையும் புதுப்பிக்க 50 செலுத்த வேண்டும். சிலிண்டர் விலை மாதந்தோறும் முதல் தேதியில் சிலிண்டர் விலை மாற்றி அமைக்கப்படுகிறது. கடந்த மாதங்களில் சில விலைகளை விட மே மாதம் சிலிண்டர் விலை குறைக்கப்பட்டது. அதேபோல் ஜூன் 1 முதல் சிலிண்டர் விலை இன்னும் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் மாதத்தில் 10 நாட்கள் வங்கிகள் விடுமுறையில் இருக்கப் போகின்றன. அனைத்து ஞாயிற்றுக்கிழமை, இரண்டாம் சனிக்கிழமை, நான்காம் சனிக்கிழமை போக பக்ரீத் காரணமாக கூடுதல் தினம் விடுமுறை அளிக்கப்பட இருக்கிறது. ஸோ ஜூன் மாதம் வந்து கேஸ் சிலிண்டரோட விலை குறைய வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. பட் அது எல்லாத்துக்கும் இல்லை, அந்த உஜ்வாலா திட்டத்தில் உள்ளவங்களுக்கு இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஜூன் 1ஆம் தேதி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஜூன் 1ஆம் தேதி தான் தெரியும். எல்லா தகவல்களையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.